இதுவரைக்கும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் அவங்க மாட்டியிருந்தாங்களா, கோர்ட் ஆகட்டும், வன்பு வழக்கு கேஸ் ஆகட்டும், அவையெல்லாம் பொடிப்படியாக ஆகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். எனக்கு தெரிந்தவரை இதுவரைக்கும் அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இனிமேல் நல்லதே நடக்கின்ற காலங்களாக ரிஷபராசிக்கு அமையப்பெறப்போகிறது. இந்த காலம் அருமையான காலம் ஐயா. இந்த நாற்பத்தாறு நாட்கள் குருமங்கள யோகம் பெற்று முதல்ல திருமணம் சார்ந்த விஷயங்களில் நம்மளுக்கு தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தது, அதாவது தடை தடை என்று சொல்லியிருந்த பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய காலங்களாக, முதல்ல தடை என்று சொல்லக்கூடியவை அனைத்தும் படியக்கா படிக்கட்டாக மாறக்கூடிய காலம் இந்த காலம் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் தடை எல்லாம் படியாக மாறக்கூடிய காலம், இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடைபெறக்கூடிய காலங்களாக அமையப்பெறபோது இந்த குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலத்தில். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கும் குருவோடு மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இணைந்து குருமங்கள யோகம் பெற்று எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ஐயா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாம் பெரிய முன்னேற்றம் தரும். ஐயா ரொம்ப கடினமான சூழ்நிலை தான் வாழ்ந்துட்டுருக்கேன், நான் இல்லைன்னே சொல்லலை. இந்த பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நடைபெறக்கூடிய நம்ம ராசியிலே ஜென்மகுரு வனவாசம் என்று சொல்லக்கூடிய யோகத்திலையும் நம்மளுக்கு அந்த ஜா ஜென்ம குரு என்று சொல்லக்கூடிய யோகத்தையே நாம் பெரிய நற்பலங்களாக மாறக்கூடிய காலங்களாக, ஏன்னா பனிரெண்டாம் அதிபதி அவர் தான், ஏழாம் அதிபதியும் அவர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சேர்ந்து குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது. ஒரு மனுஷன் நல்ல நிலைமையில் வரணும். ஏற்கனவே துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, ஆனால் பரவாயில்லை. இப்பொழுது ஒவ்வொருவரும் நல்ல நற்பலங்களை தரக்கூடிய காலங்களாக ஒவ்வொருக்கும் இப்போ மாறின்னு தான் வருது. ஜென்ம குருவாக இருக்க பெற்றாலும் சரி, கிருத்திகை நட்சத்திரங்களாக இருக்கட்டும், ரோகிணியாக இருக்கட்டும், மிருகசீரிசமாகட்டும், இனிமேல் நற்பலங்களை தரக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். முதல்ல நற்பலம் தான் சொல்லணும். தீமை என்பது அப்பாற்பட்ட விஷயம் ஐயா இல்லையா? எல்லாருக்கும் தடை என்பது உண்டு. நற்பலங்கள் எவ்வாறு இருக்கும்? நல்லதை நினச்சி தான் நாளைக்கு சொல்கிறோம். நாளை பொழுது நல்ல பொழுதாக விடியாதா என்று தான் எல்லாரும் எண்ணி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குருமங்களம் பெறம்பெ அதாவது குருமங்கள யோகம் பெறக்கூடிய நாட்களில் திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் தரும் ஐயா. இது வரைக்கும் திருமண தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. ரொம்ப சிறப்பான காலம் என்றே சொல்வேன். ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் நல்ல தைரியமாக தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய காலங்களையும் இதுவும் ஒன்று என்று எடுத்துக்குவேன். இதுவரைக்கும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் அவங்க மாட்டியிருந்தாங்களா, கோர்ட் ஆகட்டும், வன்பு வழக்கு கேஸ் ஆகட்டும், அவையெல்லாம் பொடிப்படியாக ஆகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும்.
எனக்கு தெரிந்தவரை இதுவரைக்கும் அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இனிமேல் நல்லதே நடக்கின்ற காலங்களாக ரிஷபராசிக்கு அமையப்பெறப்போகிறது. இந்த காலம் அருமையான காலம் ஐயா. இந்த நாற்பத்தாறு நாட்கள் குருமங்கள யோகம் பெற்று முதல்ல திருமணம் சார்ந்த விஷயங்களில் நம்மளுக்கு தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தது, அதாவது தடை தடை என்று சொல்லியிருந்த பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய காலங்களாக, முதல்ல தடை என்று சொல்லக்கூடியவை அனைத்தும் படியக்கா படிக்கட்டாக மாறக்கூடிய காலம் இந்த காலம் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் தடை எல்லாம் படியாக மாறக்கூடிய காலம், இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடைபெறக்கூடிய காலங்களாக அமையப்பெறபோது இந்த குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலத்தில். இதுவரைக்கும் நோய் நொடிகள் ஏதேனும் பட்டிருந்தாங்கன்னா தீர்க்க முடியாத நோய்களுக்கெல்லாம் ஒரு மருந்தாக இந்த காலத்தை பயன்படுத்தி இறைவனே நம்மளுக்கு சில விஷயங்களை மாற்றி அமைத்து, அதாவது மாற்று ஏற்பாடு என்று சொல்லக்கூடிய மருத்துவ முறையுமாக அந்த நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய காலங்களாக ரிஷபராசிக்கு வரப்போகுது. அதுவும் இடம்பெயர்ந்து வாழக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியங்கள் நம்மளுக்கு ஏற்பட போதையா, ரொம்ப சிறப்பினை தரும். அதுவும் இல்லாமல் இந்த மங்களம் என்று சொல்லக்கூடிய திருமங்கல யோகம் என்று சொல்லக்கூடிய திருமண பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நாட்களாக இந்த காலம் அமையப்பெறும். திடீர் காதல் திருமணங்கள்லாம் ரிஷபராசிக்கு ஏற்புடைய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். இந்த கலப்பு திருமணங்கள் அதிகமாக நடக்கின்ற காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். இதிலும் மெயினாக சொல்லப்போனால் கலப்பு திருமணத்துக்கு ஆதரவு தரக்கூடிய காலங்கள் இந்த காலங்கள். காதல் திருமணம் என்று சொல்கிறோம் இல்லை, நாங்கள் ஊரை விட்டு ஓடிட்டோம் ஈடிட்டோம்னு சொல்கிறாங்க பாரு, அதெல்லாம் தவறான ஸ்பீச். இதை திருமணம் என்பது இரு மனங்கள் இணையக்கூடிய காலம். அது இறைவன் போட்ட பந்தம். முதல்ல தவறான விஷயங்களை எல்லாருமே முன்னெடுப்பது தவறு. நான் காதலிச்சு திருமணம் பண்ணின்னு ஓடிட்டாங்களா சொல்கிறாங்க பாரு, அதெல்லாம் தவறான ஸ்பீச். இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன். எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு தான் நம்மளை அமைச்சிட்ருக்கான். ஒவ்வொரு வார்த்தையும் நாம் எடுத்துக்கின்ற பொருளுக்கு தான் தகுதி. இறைவன் இவருக்கு இவர் என்று இணைத்தால் அது யாராலையும் மாற்றவே முடியாது. அதுதான் கிரகங்களும் கொடுக்கின்றது. ஏன்னா நம்மளை வந்து இப்போ பிறந்துட்ட பிறகு எழுதுனா பரவாயில்ல, எழுதி வச்சுட்டு தான் நம்மளை உலகத்துக்கே அமைச்சிட்ருக்கான். குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலத்தில் இந்த ரிஷபராசிக்கு நல்ல ஏற்புடைய செயல்கள் எப்படி சொல்கிறதுனா, இது வரைக்கும் தடையாக இருக்கப்பட்ட தொழிலாகட்டும், தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், ஐயா நான் இது வரைக்கும் முன்னேற்றமே தரலை சுவாமி, என் வாழ்விலும் எதுவும் ஒளிராதா, நானும் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் ஒரு படி, அதாவது உங்களுக்கு இறைவனே ஒரு படி எடுத்து வைக்கின்ற காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். இந்த நாற்பத்தாறு நாட்களும் நம்மளுக்கு முருகப்பெருமானோ அந்த ஏழுமலையான் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கநாதன் ரங்கநாயகம் நம்மளுக்கு துணை நின்று அந்த ஆஞ்சநேய பெருமான் என்று சொல்கிறவர் ராமநாமத்தை ஜெபிப்பவர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் நேராது என்றதுக்கு இதுவே எடுத்துக்காட்டாக அமைக்கின்ற காலங்களாக அமையப்பெறும். அதுவும் இல்லாமல் புத்திர பேருக்கு காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த சந்தான பாக்கியம், ஐயா நீண்ட நாட்கள் ஆயிடுச்சுங்க, திருமணமாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, எனக்கு குழந்தை பேரே கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் உகந்த காலமாக வரப்போகுதுங்க ஐயா. இந்த குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலத்தில் நம்மளுக்கு மங்களம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான காலமாக இந்த காலம் அமையப்பெறும். ஒரே வார்த்தைனால சுபம் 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 தான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சுபம் தரக்கூடிய நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடைபெறப் போகிறது என்பதுக்கு இதுவே முதல் உதாரணம் என்று எடுத்துக்கலாம். இந்த பன்னிரெண்டு ஏழுலேருந்து நம்மளுக்கு இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாற்பத்தாறு நாட்கள் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகளும், அதாவது ஏதோ ஒரு நம்மளுக்கு நல்ல ஒரு ஒளி கிடைச்சி அதன் மூலியமாக பெரிய முன்னேற்ற பாதைக்கு நம்மளை வழிநடத்தி செல்லக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறும். கல்வி கல்வி சார்ந்த விஷயத்தில் ஏதேனும் தடைகள் ஏற்பட்டிருந்தால் அந்த தடைகள்லாம் விலகப் போதையா. அதாவது உயர்நிலை கல்வியில் சற்று தடைகள் இருக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. உயர்நிலை கல்வியில் தடை ஏற்பட்டிருந்தால் அவையெல்லாம் மாறக்கூடிய காலங்களாகவும் நல்ல அமைப்பினை பெறக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். உறுதியாக சொல்லலாம், ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் இனிமேல் துன்பம் என்பது இல்லை, இன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படும். நிலம் நிலம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் தரும் ஐயா. ஐயா நான் நிலமே வாங்கலை, ஒரு இடம் கூட வாங்கலை சாமி, எனக்கு வீடு இல்லை, சொந்த வீடு இல்லை, நான் இன்ன வரைக்கும் வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுத்தி தரப்போகுது. இந்த காலத்தை நம்மளுக்கு நம்மளுக்கு சுயமாக வே விவசாயமோ விவசாயம் சார்ந்த விஷயத்திலோ நல்ல அமைப்பினை ஏற்படுத்தி தரும். தொழில் தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல அமைப்பினை தரும். என்னென்னா இடப்பெயர்ச்சி என்பது கண்டிப்பாக தேவைப்படுது ஐயா. இந்த காலத்தில் இடம்பெயர்ந்து வாழக்கூடிய காலங்களாக அமையப்பெறப்போகுது. தாயார் தாயார் சார்ந்த விஷயங்களில் உடல்நிலையில் ஏற்பட்ட தொய்வான நிலையெல்லாம் மாறி நல்ல நற்பலங்களை கொடுக்க போகுது. தந்தையாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகப் போகுது. அவரிடமிருந்து வந்த பிரச்சனைகள், நோய் நொடிகள் ஏதேனும் வந்தால் அவையெல்லாம் விலகி நல்ல நற்பலங்கள் சுரக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடு, முதல்ல முக்கியமாக சொல்லப்போனால் இந்த கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுலாம் விலகப் போகுது. பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், கண்டிப்பாக முன்னேற்றம் தரும். எந்த ஒரு துன்பமும் இனிமேல் நேரவே நேராது. அவங்களுக்கு ஒரு கல்வியோ அந்த சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய நம்மளுக்கு என்னென்ன செலவீனங்கள் செய்யணுமோ, இப்போ அவங்களுக்கு செலவீனங்கள் செய்கிறோம்னு நினைக்கிறோன்னா அந்த செலவீனங்கள் நற்பலங்களாக மாறி நம்மளுக்கு ஐயா செலவு பண்ணால் கூட நற்பலங்களுக்கு செலவு பண்ணாது, எந்த தொந்தரவும் தராது, நம்ம மனதையும் கஷ்டப்படுத்தாது. அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படக்கூடிய காலங்களாக இந்த குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலம் நான் நாற்பத்தாறு நாட்கள் இன்பமே தரப்போகுது என்று தான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் சுய வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கவங்களாகட்டும், சுய வேலை வாய்ப்பு நான் செய்து முன்னேற்றம் பாதைக்கு என்னால் முழு போக முடியும்னு நினைக்கக்கூடாது. தன்னம்பிக்கை வளரக்கூடிய காலங்களாகவும், வேலையில் இது வரைக்கும் இடப்பெயர்ச்சி எதனா கிடைச்சா கண்டிப்பாக டெஃபரன்ஸாக மாற்றிங்க. அவை எல்லாம் தொந்தரவு செய்யாது. உங்கள் வாழ்வில் திருப்பியும் பெரிய முனையை, அதாவது திருப்பு முனை என்று சொல்கிறோம் இல்லை, நம் வாழ்க்கையிலும் திருப்பு முனை ஏற்படக்கூடிய காலங்களாக டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா வாங்கிக்க.
கவர்மெண்ட்டாகட்டும் தனியாராகட்டும் எதுவாக இருந்தாலும் இருந்தாலும் அலுவலகத்தில் எனக்கு மாற்று ஏற்பாடுன்ற கண்டிப்பாக செய்யுங்கள். நல்ல நற்பலங்களை ரிஷபராசிக்காரங்க இந்த நாற்பத்தாறு நாட்கள் குருமங்கள யோகம் பெற்று நல்ல பெரிய ஒரு உயர்ந்த மதிப்பினை பெறக்கூடிய காலங்கள் கண்டிப்பாக நடைபெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த ஏழுமலையான் என்று சொல்லக்கூடிய ரங்கநாத பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.